Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே வந்து நெய் கூட ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் இருந்தால் போதும். ஒரு பொரிகடலை வச்சு ஒரு ஈஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் இன்றைக்கி வந்து பண்ண போகிறோம். நல்லா சாஃப்டாக இருக்கும், வாயில் வச்சாலே நம்மளுக்கு வந்து கரைஞ்சி போகிற அளவுக்கு நல்லா சாஃப்டான ஸ்வீட்டு தான். இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருங்க. பேன் வச்சுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு பொரிகடலை எடுத்துக்கிடுங்க. அதே அளவுக்கு அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பாலாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அப்படி இல்லைன்னா சூடான பாலாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஊற்றிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க வச்சு எடுத்துடுங்க. ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே போச்சு. பால் வந்து கொஞ்சம் வற்றி லைட்டாக வந்து அது வந்து எல்லாமே நல்லா ஊற ஆரம்பிச்சிடும். இதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து ஆற வச்சிடலாம். இப்போ இதை ஆஃப் பண்ணி அப்படியே வச்சிடலாம். இப்போ ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இதில் வந்து நம்ம வந்து வச்சுருந்த அந்த கடலையை வந்து இதில் வந்து போட்டுக்கிடலாம். ஃபஸ்ட்டு பாலை மட்டும் ஊற்றிக்கிடுங்க. அதுக்கப்புறம் அது கூடவே கடலையும் போட்டுடுங்க. போட்டுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு 7 முந்திரி. இந்த முந்திரி வந்து போடுறது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு இருந்துச்சுன்னா போடுங்க, அப்படி இல்லைன்னா போட வேண்டாம். இதையும் போட்டுட்டு இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு பால். நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றி வந்து அரைச்சி எடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஊற்றிருக்கேன் ஒரு அரை கப்பு பாலை. அப்புறம் திரும்பவும் கொஞ்சமாக ஊற்றி நல்லா வந்து பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ வந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுட்டு இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிடுங்க. நெய் ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த அந்த கடலை பேஸ்ட்டு அதை வந்து போட்டுக்கிடலாம். போட்டுட்டு பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுடுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துலேயே வந்து நல்லா வந்து ஒன்றா சேர்ந்து வந்து வேக ஆரம்பிச்சிடும். கலர் எல்லாமே நல்லா சேஞ்ச் ஆகி அந்த பேன்லேயே வந்து ஒட்டாத அளவுக்கு வர ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிடும். இப்போ இது பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா நார்மல் சர்க்கரை, அப்படி இல்லைன்னா சீனி கூட இதே அளவுக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிடலாம். இதையும் போட்டுட்டு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அது வந்து இதிலே வந்து நல்லா வந்து கரைய ஆரம்பிச்சிடும் அந்த சூட்லேயே வந்து. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பால் ஊற்றிடுங்க. இது வந்து காய்ச்ச பால் தான். ஊற்றிட்டு எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை பார்த்திங்கன்னா அடுப்புலேயே வச்சு ஒரு 4லேருந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுட்ரு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றுங்க. ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த நெய் வந்து எல்லாம் அந்த ஒன்றா வந்து மிக்ஸ் ஆகி வரணும், அவ்வளோதான். அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணி நம்ம வந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு பிளேட்டில் வந்து லைட்டாக வந்து நெய் ஊற்றி தடவி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து எல்லாத்தையுமே இதில் வந்து போட்டுடலாம். போட்டுட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து இது எல்லாமே நல்லா வந்து லெவல் படுத்திடணும். அப்போ தான் வந்து ஈவனாக கிடைக்கும். இப்போ இது பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி நேரம் நல்லா வந்து ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆற விடலை, நான் வந்து உடனே எடுத்துட்டேன். ஒரு 1 மணி நேரம் கூட ஆகலை.
இப்போ வந்து ஒரு பிளேட்டில் எடுத்துகிட்டு இதை வந்து உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த சைஸில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ சூடாக இருக்கறனால கத்தியில் வந்து லைட்டாக வந்து ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக வந்து கத்தியில் வந்து நெய்யை வந்து தடவிட்டு கட் பண்ணுங்கள். ஈஸியாக கட் பண்ணதுக்கு வரும். நல்லா சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.